என் செயல் ஆனது எதுவுமில்லை இறைவா, எல்லாம் உன் செயலே என உணரப்பெற்றேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம பல பதிவுகளில் நிறைய பரிகார வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பரிகாரத்துக்கு நல்ல ரீச் இருக்குது நம்மளுடைய சேனலில். நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, இந்த டைமில் இதெல்லாம் செய்ய சொல்கிறீங்க, அதே மாதிரி முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபமிட சொல்கிறீங்க, 6 விளக்கேற்ற சொல்கிறீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பொதுவான விஷயம். பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக அது நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலுக்காக தான் நிறைய சேனல்ஸ் பார்க்குறோம். அதில் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம செஞ்சு பார்க்குறோம். அதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துடக்கூடாதா, நம்மளுக்கு நடக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் நம்பிக்கையும் தான். அந்த நம்பிக்கை நீங்கள் 6 வெற்றிலை தீபம் போட்டால் தான் முருகர் உங்களுக்கு அருள் கொடுப்பாரு, இல்லை 6 வெற்றிலை தீபம் போடுறவங்களுக்கு தான் முருகர் அருள் செய்வார், மனசால நினைக்கிற எங்களுக்கு என்ன செய்வார் அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இறைவனிடத்துல கிடையாது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ வேலைக்கு போகிறவங்க காலையில் ஒரு தீபம் ஏற்றுவதே சில பேருக்கு சிரமமாக இருக்கும். நான் அதுவுமே சொல்லுவேன், வேலை இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம மனசார கைகளை எடுத்து கும்பிட்டுட்டு நம்ம போனால் கூட இறைவனுக்கு தெரியும் நமக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிறது. பாகுபாடின்றி நம்முள் ஊடுருவும் ஒரு அற்புதமான உருவான ஒரு விஷயம்தான் கடவுள். அதனால பரிகாரம், அதே மாதிரி நிறைய பேர் இந்த பரிகாரம் செஞ்சிட்டோம் எங்களுக்கு இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்குறீங்க. நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். நம்மளுடைய கர்ம வினை பலன்களை வச்சு தான், நம்மளுடைய எண்ணங்கள் அலைகளை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு. அதாவது ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு அதுக்கான பரிகாரத்தை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னா கடவுள் என்னை மன்னிச்சுவாரா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆன்மீக ஜோதிட பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஜாதக ரீதியாகவோ நம்மளுடைய கிரக பலன் ரீதியாகவோ நம்ம பார்க்கக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது, அதாவது பெரிய கல்லா உழ வேண்டிய இடத்துல தப்பிச்சு ஒரு சின்ன கல்லா, அதாவது நம்மளுடைய பாவ புண்ணியங்களை உணர்ந்து அதுக்காக நம்ம பரிகாரம் பண்ணும் பொழுது, அதாவது பாவ மன்னிப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பண்ண ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம மன்னிப்பு கேட்குறோம். அந்த இடத்துல நமக்கு பெரிய தண்டனை இல்லாம கடவுளுடைய ஸ்வரூபம் இறைவன் அப்படிங்கிறவர் ஒளி வடிவமா இருக்கிறாரு, பஞ்சபூதங்கள்லாம் நிறைந்திருக்கிறாரு, எங்கும் இருப்பவர் இறைவன். அதனால அந்த இடத்துல நமக்கு ஒரு டிவைன் பவர் பாசிட்டிவா, ஓகே தப்ப உணர்ந்திருக்க, அதுக்கு நீ பரிகாரம் தேடுற அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தான் பரிகாரமா தரும். அதை செய்யறதுனால நம்மளுடைய பாவ கணக்கு குறைஞ்சிருமா அப்படிங்கிறத தாண்டி நமக்கு ஒரு மன திருப்தி, நம்ம தப்பா உணர்ந்ததுக்கான பலன் இறைவன் ஒரு நல்ல வழியில நமக்கு கொடுப்பாரு. அதனால பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளை வருத்திக்கிட்டு நம்ம அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல், கட்டுப்பாடெல்லாம் கிடையவே கிடையாது. அதே போல இப்போ 6 வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஓம் விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவதா இல்லை ஓம் விளக்கு ஏற்றுவதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே நிறைய பேர் கேட்குறீங்க.
அதாவது ஒரு மளிகை கடைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து அரிசி, பருப்பு, வெல்லம், சர்க்கரை, கோதுமை இந்த மாதிரி எல்லா பொருட்களும் இருக்கும். நமக்கு என்ன தேவையோ, இப்போ நம்ம வீட்டில் அரிசி இருக்கும், பருப்பு வாங்கணும். நம்ம வீட்டில் பருப்பு இருக்கும், அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் வாங்கணும், கல் உப்பு வாங்கணும். இந்த மாதிரி நமக்கு தேவையான பொருட்களை தான் மளிகை கடையில் போய் வாங்கிட்டு வருவோம். நம்ம போயிட்டு கடையில் விற்கிறது எல்லாம் வாங்கிட்டு வர மாட்டோம். அந்த மாதிரி உங்களுடைய மனசுக்கு எது ஏற்றணும் தெரியுதா, அது இந்த விளக்கு வாங்கணும், அழகாக இருக்குது, எனக்கு ஏற்றணும், நான் முருகருக்கும் எனக்கும் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கணும், எனக்கு ஓம் இருந்தால் பிடிக்குது அப்படிங்கிறவங்க ஓம் விளக்கு ஏற்றுங்க. 6 வெற்றிலை தீபம் போட்டு வந்து ஏற்றுவதற்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. மனசார கடவுளை கும்பிட்டு ஒரு தீபம் ஏற்றினா கூட நமக்கு வந்து நல்லது நடக்கும். அதே போல் தீபமே ஏற்ற முடியல அப்படின்னாலும் மனசார தீப ஒளியா இருக்கக்கூடிய கடவுளை இறைவா நீ என்னை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பாக நடக்கும். என்னடா பரிகாரமும் சொல்லிட்டு அதை செய்யலாமா செய்ய வேணாமான்னு குழப்புறாங்களேன்னு யோசிக்காதீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது முடியும், சில பேருக்கு அது முடியாது. ஒரு டைமெல்லாம் நம்ம சொல்கிறோம், முடிஞ்சவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. ஏன்னா இறைவன்கிட்ட பாகுபாடு கிடையாது. மனசால நீங்கள் எதை வேண்டுனாலும் கண்டிப்பாக வந்து கால நேரம் பார்த்து நமக்கு நடக்க வேண்டியதை நடத்தி கொடுப்பவர் தான் இறைவன். அதாவது நம்ம எல்லாருமே நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எதையுமே யோசித்து வர்றதில்லை, என்ன நடக்கணுமோ அதை தான் நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து சொல்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ப்ளே தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய கர்மால எல்லாமே எழுதியிருக்கு, அதுபடி நம்ம நடிச்சுட்டு தான் போகிறோமே தவிர எதையும் நம்மளால் மாற்ற முடியும் அப்படிங்கிறத தாண்டி பாசிட்டிவாக நினைங்க. ஏதோ ஒரு இறை சக்தி நம்மளோட இருக்குது, நம்மளோட ஏதோ ஒரு டிவைன் பவர் யூனிவர்ஸ் நம்மளோட இருக்குது அப்படிங்கிற பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கிறதுனால நம்மளுக்கும் வந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல், அதாவது ஒரு இறை சக்தி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் பொழுது பாவ புண்ணியங்களுக்கு நம்ம பயப்படுவோம். நம்மளை தாண்டி எந்த ஒரு பாவ காரியங்களும் செய்யாமல் இருக்கிறதுக்காக நம்மளுக்குள்ள வந்து ஒரு ஒழுக்கம் வந்து எப்பவுமே இருக்கிறதுக்காகவும், நம்மளை தாண்டி எதுவுமே நடக்காது, நம்மளுடைய மனம்தான் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்காக தான் இது எல்லாமே வந்து வடிவமைக்கிறது. இது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை. முருகர் பற்றியே பேசுகிறோம் அப்படின்னும் பொழுது அம்மனை கும்பிட மாட்டோமா அப்படின்னு யோசிப்போம். அப்படிலாம் கிடையாது. கடவுள் அப்படிங்கிறவங்க நம்ம கும்பிடுற விதத்தில் வெள்ளிக்கிழமையான அம்மனுக்கு நான் விளக்கு தீபம் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோஸ் கூட போட்டிருக்கேன். ஆனால் இன்னொரு வெள்ளிக்கிழமையில எனக்கு வேலை இருக்கும், இல்லை கிளினிக் இருக்கும். ஸோ அந்த டைமில் என்னால் ஏற்ற முடியாது. அம்மன் கிட்ட சாரி பர்மிஷன் கேட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் நான் ஏற்றுவேன். அதுக்காக அம்மன் என்னை கோச்சிக்கிட்டு எனக்கு வந்து நல்லது செய்ய மாட்டாங்களா அப்படின்லாம் தோணாது.
அது மாதிரி தான் வந்து கடவுள் நம்மளோடு இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. அந்த உணர்வு முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுது எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வருது. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே தீப ஒளியினால வீடு வந்து மின்னும் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிகாரம்னு சொல்ல வந்தோம்னா 27 நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க. ஸோ 27 தீபம் ஏற்றினோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 27 தீபத்துக்கும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு வாங்கி இருக்கவங்களுக்கு, வசதி படைத்தவங்க 27 தீபம் ஏற்றலாம். இப்போ தினம் சம்பளம் வாங்குறவங்க, மாத சம்பளம் குறைவாக வாங்குறவங்க, இவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு 27 ஏற்றுனா தான் நல்லது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இருக்குது, நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக ஒரு தீபம் ஏற்றிட்டு அடுத்த வருஷம் 27 தீபம் ஏற்றுவதற்கு எனக்கு வழிகொடு இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. முழு மனதோட கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதான் பரிகாரம். மனசார கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே.